அவங்களுக்கு நான் உண்மையாக இருக்கிறேன், சரியான எல்லாமே அவங்க செஞ்சு தரேன், நல்லா பேசுகிறேன், அவங்களுக்கு எல்லாமே கொடுத்தாலும் என்னை மட்டம் தட்டுறாங்க, எதை சொன்னாலும் என்னை பின்னாடியும் முன்னாடியும் என்னை பற்றி ரொம்ப கேவலமாக தான் நடத்துக்கிறாங்க, நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்கள நான் எப்படி எப்படி டேக்கிள் பண்ணுறது? நான் ஏன்னா நான் பொய் சொல்லலை, அவங்கள ஏமாத்தலை, கரெக்டாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்து அப்பாட்ட பேசுகிறான். அப்போ சொல்லி ரொம்ப வருத்தப்படுறான், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, என்னால் இது வந்து டாலரேட்டே பண்ணல, நான் எங்கேயா தப்பு பண்ணியிருக்கேனா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, நீ தப்பு பண்ணியிருக்கியா இல்லையான்றதை நான் சொல்கிறத விட நான் சொல்கிற விஷயத்தை நீ செய்ய அப்படின்றாரு. என்ன பண்ணுறதுன்னு அவன் கேட்குறான். அவன் கையில் வந்து ஒரு கல் கொடுக்குறாரு. அது பார்த்தா உண்மையாக அவங்க அப்பாவுக்கு தெரியும் இது டைமண்ட்றது. ஆனால் அந்த பையன்கிட்ட சொல்கிறாரு, இந்த ஒரு கல் இருக்குது, இது கொஞ்சம் பெரிய கல், நீ வந்து இங்கே இருக்க சந்தை, அவங்க கிராமத்தில் இருக்கனால இங்கே இருக்கிற சந்தையில் போய் இந்த கல்லை விற்றுட்டு வா அப்படின்றான். அப்போ அப்பா சொல்கிறத பார்த்தோன்னே அவன் பையனுக்குப்பா இந்த கல்லெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்களே அப்படின்னு அவன் சொல்கிறான். இல்லை நீ போ, இந்த கல் வேல்யூ பார்த்தேன்னா ஐம்பதாயிரம் ரூபா குறைச்சி யாரு கொடுத்தாலும் நாற்பதாயிரம் ரூபா கொடுத்தாலும் வாங்கக்கூடாது, நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா சொன்னாலும் நீ கொடுக்கக்கூடாது, ஐம்பதாயிரம் சொன்னால் நீ கொடு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அனுப்பிச்சு விட்றாரு. சரி, அப்பா சொல்லியிருக்கிறாங்க, நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் இருக்குன்னு சொல்லிட்டு சந்தையில் போய் ஒவ்வொரு இடத்துலையா போய் கொடுக்குறான். இந்த கல்லை வாங்கிக்கிறீங்களா, ரொம்ப முக்கியமான கல் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அனுப்பிச்சு விட்றதை வச்சு அவன் சொல்கிறான், எக்ஸ்பிளைன் பண்ணுறான், இந்த கல் வந்து உங்களுக்கு யூஸாக இருக்கும், நீங்கள் எது வேணால் பண்ணலாம் அப்படின்னும் போது அவங்க பார்க்குறவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா சிரிக்கிறாங்க. அப்பா இதெல்லாம் ஒரு பிரயோஜனமும் கிடையாது, தூக்கி போட்டு வேற வேலை இருந்தால் பாரு, இதெல்லாம் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க. அந்த இடம் ஃபுல்லாகவே அவனால் எதுவுமே பண்ண முடியாமல் ரொம்ப நேரம் சுற்றிட்டு இருக்கான். அப்போ ஒருத்தர் வராரு, தம்பி உனக்கு வேணா நான் ஏதாவது கையில் ரூபா தரேன், இந்த கல்லை தூக்கி போட்டு போ, உன்னை பார்க்கறது பாவமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இதை கேட்டுட்டு அவனுக்கு ரொம்ப வருத்தப்பட்டு திருப்பி அப்பாட்ட வரான். அப்பாட்ட வந்து, அப்பா இந்த கல் வந்து யாருமே வந்து வாங்கிக்கல, எல்லாரும் சிரிக்கிறாங்க, நீங்கள் இதை போய் வித்துட்டு வா, ஐம்பதாயிரம் ரூபான்னு சொன்னா ரொம்ப சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறான். அப்பா அப்பா சொல்கிறாரு, இங்கே வா, இங்கேருந்து டவுனுக்கு போ, ஒரு நகைக்கடை இருக்குது, அங்கே போய் இந்த கல்லை கொடு, நான் சொன்னேன்னு கொடு, ஆனால் இப்போ வந்து நீ சொல்லும் போது ரேட்டை சொல்லாது, அவர் என்ன ரேட் சொல்கிறாருன்னு மாத்திரம் கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறான். சரி, இங்கேருந்து கிளம்பி போனான். போய் இப்படி எங்கள் அப்பா கொடுத்தாரு, இந்த இதை பார்த்துட்டு அப்பா விற்க சொன்னார், இது என்ன ரேட் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டோன்னே அவர் எடுத்து பார்த்துட்டு நாலா பக்கம் சுற்றி பார்க்குறாரு, அந்த கண்ணாடி போட்டு அது இதுன்னு அந்த டைமண்டை சுற்றி சுற்றி செக் பண்ணுறாரு. இவன் என்ன நினச்சிட்டு இருக்கான், பையன் அது ஒரு கல், இது என்ன வாங்க போறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கான். ஆனால் அவர் எடுத்தவர் என்ன பார்க்குறாருன்னா நாலா பக்கம் சுற்றி பார்த்துட்டு எல்லாம் இது பண்ணிட்டு, தம்பி உங்கள் அப்பாட்ட சொல்லு, அஞ்சு லட்சம் வேணா தரேன், இதுக்கு மேலே அஞ்சு பைசா நான் தரமாட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறாப்புல. சொன்னோடனே பையனுக்கு பெரிய ஷாக், இன்னும் அஞ்சு லட்சமா, இப்போ பஜார் இதில் ஃபுல்லாக சந்தையில் ஃபுல்லாக என்னை சிரிச்சாங்க, இந்த கல்லுக்கு ஏன் இப்படி தராரு, இவருக்கு என்ன தெரியுதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது யோசிச்சுக்கிட்டே சரி அப்பா சொல்லியிருக்காரு, கேட்டு தானே வர சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு சரி சார் நான் கிளம்புறேன்ற போது அவர் நில்லு தம்பி அப்படின்றாரு. வேணும்னா நான் கூடுதலாக ஒரு ஒரு லட்சம் தரேன், ஆறு லட்சம், இதுக்கு மேலே என்னால் தர முடியாதுன்னு இன்னும் ஷாக்கு. நேராக ஓடி வந்து அப்பாட்ட சொல்கிறான், அப்பா நீங்கள் வந்து பஜாரில் கொடுக்க சொன்னப்போ சந்தையில் யாரும் வாங்கலை, ஆனால் இவர் முதல்ல அஞ்சு லட்சம்னாரு, அதுக்கப்புறம் ஒரு லட்சம் கூடுதலாக தரேன்றாரு, எனக்கு புரியவே இல்லைப்பா அப்படின்றான். இதுதான் தம்பி, இந்த கல்லுன்றது வெறும் கல்லு கிடையாது, ஒரு டைமண்ட். இந்த டைமண்ட் ஸ்டோனை வந்து யாருக்கும் வந்து புரிதல் இல்லாதனால உன்னை கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க இருந்துச்சுன்னா நிச்சயமா அதை பத்தி வேல்யூ தெரியும். அதனாலதான் நீ வேல்யூ இல்லாத இடத்துக்கு நீ போனப்ப இந்த கல்லுன்றது மாதிரி நினைச்சு அவங்க தூக்கி போட்டாங்கன்னா, வேல்யூ இருக்கிற இடத்துக்கு நீ போனப்ப நான் சொன்ன ரேட்லேருந்து பத்து மடங்கு மேலே அவங்க தரேன்னு சொல்றாங்கன்னா இதுதான் லைஃப்ல எங்க எது தேவையோ அந்த இடத்துக்கு நீ போகணும், யார்கிட்ட பேசணுன்றது இருக்கு. உனக்கு வேல்யூ இல்லாத இடத்துக்கு போனேன்னா உன்னை மதிக்கவே மாட்டாங்க. உன்னைய புரிஞ்சுக்கோங்க, உனக்கு தேவையானது உனக்கு டிக்னிட்டி, உன் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கிற இடத்துல உன்னைய புரிதல், உன் படிப்பு, உன் அறிவு, உனக்கு தேவையான இருக்கிற மக்கள்கிட்ட நீ பழகுனேன்னா உன் வேல்யூன்றது அவங்களுக்கு தெரியும், அவங்க வேல்யூன்றது உனக்கு தெரியும். நீ என்ன நினைச்சிருக்கிறன்னா வேல்யூ இல்லாத இடத்துல அவங்க தான் பெரியவங்க, நீ உனக்கு ஒண்ணுமே தெரியாத நினைப்புல இருக்கிறவங்க அத்தனை பேரும் என்ன நினைப்பாங்கன்னா நம்ம வேல்யூ தெரியாம நம்ம மட்டம் தட்டுவாங்க. ஆனா நம்ம வேல்யூ தெரிஞ்சவங்களுக்கும் நம்ம கிட்ட பழகும் போது, நம்ம அவங்க கிட்ட பழகும் போது ஒரு ஈக்குவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், நம்ம ரெஸ்பெக்ட் கிடைக்கும், நம்மளால வந்து எல்லாமே செய்ய முடியும். அப்ப இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வேல்யூ எங்க இருக்கு, நம்மளே புரிஞ்சவங்க, நம்மளுக்கு தெரியாதவங்ககிட்ட இருந்தாலும் சரி தெரிஞ்சவங்களாலும் சரி, நம்மளை புரிஞ்சிருந்தா, நம்ம நம்மளை பத்தி வேல்யூ தெரிஞ்சிருந்தா, நம்மளுக்குன்னு ஒரு டிக்னிட்டி அவங்க கொடுக்குறாங்க, மரியாதை கொடுத்திருந்தா மாத்திரம் அந்த இடத்துல இருக்க பாருங்க. இல்லைன்னா அவங்கள எவ்வளோ பெரிய இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் தூக்கி போறதுக்கு யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஏன்னா அவங்க கூட நீங்க டிராவல் பண்ண பண்ண என்ன ஆகும்னா நீங்க மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பீங்க, நீங்க இறங்கி போன மாதிரியே இருக்கும். அவங்க வந்து நம்ம ஒரு புத்திசாலிய மாதிரியும் நம்ம வந்து அடிமுட்டாள மாதிரி நம்ம சுத்தி இருக்க சரௌண்டிங்ல அவங்க பேசுற பேச்சை கேட்டா நம்மளை ரொம்ப கேவலப்படுத்துமோ, அது ரொம்ப ஹர்ட் ஆகும். இந்த மாதிரி அன்வான்டா இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் உள்ள பர்சனையும் நம்மளை வந்து தாழ்த்தி அவங்க உயரணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேர்கிட்டையும் நம்ம ஒதுக்கி தூக்கி ஒரு டஸ்ட்பின்ல போட்டுட்டு நம்மளுக்கு தேவையான இடத்துல நம்மளுக்கு ஒருத்தரா இருந்தாலும் சரி, லைஃப்ல இந்த உலகத்துல நம்மளுக்கு எத்தனோ பேர் இருக்கிறாங்க, அதுல ஒருத்தர் ரெண்டு மூணு பேரா இருக்க மாட்டாங்களா அந்த பர்சன், அதுக்கேற்ற ஆஃபீஸ்ல வேலை பாருங்க, அதுக்கேற்ற இல்ல சர்க்கம்டன்ஸை யூஸ் பண்ணுங்க, அதுக்கேற்ற ஒரு வீடை யூஸ் பண்ணுங்க, அதுக்கேற்ற ரிலேஷன்ஷிப் யூஸ் பண்ணுங்க. இது புரிதல் இல்லாதவங்ககிட்ட நிச்சயமா நம்ம வீட்டில் வந்து அப்பா அம்மாவோ இல்லை ஒய்ஃபோ சில நேரம் நம்மளை வந்து நம்மளை வந்து புரிஞ்சுக்கிற தன்மையில இருப்பாங்க. ஆனா இது தவிர செகண்ட் ஸ்டேஜில் இருக்கிற ரிலேஷன்ஷிப், அது ஃப்ரெண்ட்ஸோ ஒரு சொந்தக்காரங்களோ எதா இருந்தாலும் இல்லாத பத்தில் நம்மளை மதிக்காதவங்க இடத்துல ஒரு ஸ்டெப்பு கூட அவங்க கிட்ட போய் நிற்கவும் தேவையில்ல. நம்ம அவங்களோட தாழ்ந்ததும் கிடையாது. யாருமே எங்கேயும் யாரு கீழே தாழ்ந்தவங்க கிடையாது, யாருக்கு மேலேயும் கிடையாது. எல்லாம் ஈக்குவல் தான். நம்ம நம்மளுக்கும் அதே மாதிரி தான் மனுஷனாக பிறந்திருக்கோம். நம்மளுக்கும் ரெண்டு கா கண்ணு, ரெண்டு கை, ரெண்டு காலு, நம்மளுக்குன்றது எல்லா விஷயங்களும் அவங்க யோசிக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு யோசிக்கிறோம். அவங்களுக்கு உள்ள இருக்கிற பாடி ஸ்ட்ரக்சர் தான் நம்மளுக்குள்ள இருக்கு. ஆனால் எண்ணங்கள் வேறியாகும் போது இது இப்படிப்பட்ட மனுஷர்களை வந்து தப்பா ஒரு ஏற்றத்தாழ்வோடு அவங்க நினைக்கும் போது என்ன ஆகும்னா, எந்த விஷயத்திலும் வாழ்க்கையில எங்கேயுமே எந்திரிச்சு முன்னேற முடியாது. ஒரு டீம் ஒர்க் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அந்த டீம்லேயே இந்த மாதிரி மனநிலையில இருக்கிறவங்கள, ஆஃபீஸில் இருக்கிறவங்கள ஒன்று அந்த டீம் விட்டு வெளியில போங்க, இல்லை இந்த வேலையை விட்டு இது இன்னொரு வேலைக்கு போங்க, இல்லை இதே வேலையா உங்களுக்கு இவங்க கூட இருக்கணும்னா ப்ரொஃபஷனலாக வேர்டை மாத்திரம் அவங்ககிட்ட யூஸ் பண்ணிட்டு நம்மளுக்கு பர்சனலான சில விஷயங்களை அவங்க கிட்ட ஷேர் பண்ணாமல் நம்மளுக்கு வெளியில ஆயிரம் பேர் இருக்கும்போது அங்கே போய்க்கலாம். இவங்கெல்லாம் தேவையில்லை. ப்ரொஃபஷனல் விட்டு நம்ம பர்சனல் லைஃப்ல நம்ம பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டு போயிடலாம். அதில் ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்களுக்குள்ள நம்ம ட்ராவல் பண்ணுவோம். இந்த மாதிரி திங்கிங் நம்மளே வந்து வேல்யூ தெரியாதவங்ககிட்ட நம்ம நிற்கிறதோட நம்ம தனியாக இருந்தாலும் பரவாயில்ல, யாருமே இல்லைனாலும் கவலையே படாதீங்க. உங்களுக்கு நீங்கள் துணையாக இருப்பீங்க. உங்களை நீங்கள் நம்பினீங்கன்னா தான் சுற்றி இருக்கிறவங்க இந்த கான்ஃபிடென்ட் பர்சன் நம்ம விட்டுட்டேன்றதை ஒரு காலத்தில் அவங்க புரியும் போது நம்மளை தேடி அவங்களால வரவே முடியாது. ஏன்னா நம்மளை இன்சல்ட் பண்ணியிருப்பாங்க, நம்மளை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, நம்மளை என்னென்னலாம் பேசியிருப்பாங்க, அவங்களால நம்மளை ஃபேஸ் பண்ணவே முடியாது. ஆனால் நம்ம அவங்கள பார்த்தா கண்டிப்பாக ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் நம்மளால பார்க்க முடியும். நம்மளை பார்த்தா அவங்க தலை குனிஞ்சு தான் நடந்து போகிற மாதிரி இருக்கும். காரணம் நம்மளை அவ்வளோ தூரம் மட்டம் தட்டியிருப்பாங்க. நம்ம லைஃப்பில் எந்திரிச்சு வந்து ஒரு இடத்துல நம்ம ஸ்டெப் போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு பண்ணவே முடியாது. இவனாவன் இவங்களை இப்படி பண்ணியிருக்காங்க, நம்ம நினச்சது எப்படி நினைக்கும் போது அவங்களுக்கே ஒரு குற்ற உணர்ச்சியில் போவாங்க. அப்போ நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அங்கே ஒருத்தவங்களை பழகும் போது ரெண்டு நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ஒரு மனிதன் எப்படி இருக்கிறான் என்ன இருக்கான்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். அவங்களோட நடவடிக்கை, அவங்க பேசுறது, அவங்க பார்க்குற பார்வை, அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாராலையும் எல்லாருக்கும் இதை வந்து தனியாக நீங்கள் கற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. யோசிக்கிற தன்மை இருந்தாலே புரிஞ்சிடும். உண்மையாக சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா அந்த பார்வையில் தெரிஞ்சிடும், அந்த அசைவில் தெரிஞ்சிடும், அந்த உடல் மொழியில் தெரிஞ்சிடறதுனால யோசிங்க உங்களைய. நீங்கள் உங்களை யோசிச்சிங்கனாலே இந்த மாதிரி பீப்புளை அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம வாழ்க்கையை பார்த்து நம்ம சக்ஸஸ் தேடி போகலாம், ஜெயிக்கலாம். யோசிங்க, நிச்சயமாக உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. உங்களை பற்றி யோசிங்க, ஜெயிக்க முடியும். யோசிச்சு பாருங்க.